வசனத்தை கேட்ட உடனே சந்தோஷத்தோடு ஏற்றுக்கொண்டும் தங்களுக்குள்ளே வேர் கொள்ளாதபடியால் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருக்கிறார்கள். வசனத்தின் நிமித்தம் உபத்திரவம் துன்பம் உண்டான உடனே இடரல் அடைகிறார்கள். இவர்களே கற்பாறை நிலத்தில் விதைக்கப்பட்டவர்கள். உபத்திரவம் துன்பம், உபத்திரவம் துன்பம் என்கிறது பாருங்க, இது ஒரு வழி, பிசாசு வச்சிருக்கிற வழி. உபத்திரவம் துன்பம் என்கிறது பிசாசு வந்து வசனத்தை எடுத்து போடும்படியாக. இப்படி சொல்றேன், இப்ப வெளிப்பாட்டை குறித்து போதிக்கிறதுனால, வசனத்தின் வெளிப்பாட்டை குறித்து போதிக்கிறதுனால எப்படி சொல்றேன், வசனத்தை குறித்த வெளிப்பாட்டை எடுத்து போடும்படியாக. ஏன்னா அவனுக்கு தெரியும், வெளிப்பாடு உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா நீங்கள் பிசாசை துன்புறுத்துகிறவர்களாயிடுவீங்க. பிசாசை சும்மா விட மாட்டீங்க, நீங்க பிசாசை வீட்டுக்குள்ள விட மாட்டீங்க, பிசாசை வாழ்க்கையில அனுமதிக்க மாட்டீங்க, பிசாசை இந்த ஊர்லேயே அனுமதிக்க மாட்டீங்க. ஏனென்றால் உங்களுக்கு வெளிப்பாடு வந்துருச்சுன்னா அவனுக்கு பிரச்சனை ஆயிடும். இந்த வசனம் போய் வேர் கொண்டுச்சுன்னா அவனுக்கு பிரச்சனை. இது வேர் கொண்டு படர்ந்து பெருகி உள்ளே போய் நல்லா ஆழமாக பதிஞ்சிருச்சுன்னா இப்போ மரம் நல்லா பெருசாக வளர ஆரம்பிச்சிடும், நிறைய கனி கொடுக்க ஆரம்பிச்சிடும், நிறைய அது மூலமாக ரிசல்ட்டு உண்டாகிவிடும். அதனால தான் பாருங்க, பிசாசு தேவனுடைய மக்களுக்கு எதிரியாக இருக்கிறான். ஏன்? அவன் வந்து நமக்கு ஒன்றும் பெரிய எதிரி இல்லை, நமக்குள்ள இந்த வெளிப்பாடு வந்து நாளைக்கு ஏதாவது நம்ம பெருசாக செஞ்சிடக்கூடாதுன்னு தான். இப்படிப்பட்ட ஒரு சபையை பார்க்கும்போது பிசாசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னு சொன்னால் வெளிப்பாட்டை எல்லாரும் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கோம். எப்போ வந்தாலும் பைபிளை திறக்கிறது மட்டுமல்ல, உள்ளத்தெல்லாம் ஜனங்க திறந்து வச்சிருக்கிறாங்க. தேவ ஆவியானவர் இந்த வசனத்தை குறித்த அறிவை உள்ளத்தில் வைத்துக் கொண்டிருக்கிறார். இதுதான் டேஞ்சர் அவனுக்கு. நீங்கள் பைபிளை தூக்கிட்டு கோயிலுக்கு போகிறதுல அவனுக்கு ஒன்றும் டேஞ்சர் கிடையாது. நீங்கள் பைபிளை வச்சு டெய்லி வீட்டில் முத்தம் கொடுத்துட்டு இருக்கிறதே அவனுக்கு ஒன்றும் டேஞ்சர் கிடையாது. அந்த மாதிரி மக்கள் அவன் பயப்படுறதே கிடையாது. பைபிளை நல்லா அப்படி தட்டி தூசி தட்டி வச்சு நல்லா அதுக்கு பெரிய மரியாதை கொடுத்து அப்படியே வீட்டில் அப்படி வச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அதை பற்றி ஒன்றும் பெரிய அவன் பயப்படுறது கிடையாது. ஆனால் இதை பற்றிய வெளிப்பாட்டை அறிந்து கொள்கிற மக்கள், இந்த வார்த்தை கேட்கிற மக்கள், இந்த தேவ ஆவியானவர் உண்டாக்குற அந்த அறிவு யாருக்கெல்லாம் உண்டாகிறதோ அவர்களை பார்த்தா பிசாசு பயப்படுறான் பாருங்க. துன்பம் உபத்திரவத்தை எல்லாம் அவருடைய வாழ்க்கையில எப்படியாவது கொண்டு வந்து எதையாவது ஒரு இடையூறு, எதையாவது துன்பத்தை உபத்திரவத்தை கொண்டு வந்து இந்த வெளிப்பாட்டை எடுத்து விடலாம் என்று முயற்சிக்கிறான். அப்போ ஒன்று தெரிஞ்சுங்க, துன்பம் உபத்திரம் உங்களுக்கு வந்ததுன்னா எங்கேருந்து வருதுன்னு முதல்ல தெரிஞ்சுங்க, எதுக்கு வருதுன்னு தெரிஞ்சுங்க, இதை யார் உபயோகப்படுத்த பார்க்கறதுன்னு தெரிஞ்சுங்க. ஒன்று தெரிஞ்சுங்க, பிசாசு உங்களை பார்த்து பயப்படுறான்றதை தெரிஞ்சுங்க. அதுதான் அங்கே முக்கியம். இது அறிவில்லாதவர்கள் என்ன நினைக்கிறாங்க, துன்பம் உபத்திரம் வந்தோம்னா அதை பார்த்து இவங்க பயந்துட்டு இருக்கிறாங்க. அதை பார்த்து நீங்கள் பயப்படாதீங்க. அவன் பயத்தில் பாவம் என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கிறான், அவனுக்கு பயமா இருக்குது. நீங்க போற போக பார்த்தோம்னா அவனுக்கு வருத்தமா இருக்குது, அவனுக்கு பயமா இருக்குது. ஐயோ இப்படியே போனா அவ்வளோதான், நமக்கு ஒண்ணுமே இடமே இருக்காது போல இருக்குது, நமக்கு போறதுக்கு இடமே இருக்காது போல இருக்குன்னு அவன் பயந்துக்கிட்டு அவன் பாருங்க அங்கு இங்கு உலாவி கொண்டிருக்கிறான் இருக்குது வேதத்தில். யோபு பற்றி பேசும்போது தேவனத்தில் வந்து பேசுகிறான் பாருங்க. அவர் கேட்குறார், எங்கேருந்து வந்தேன்னு. பூமி எங்கும் சுற்றி திரிந்துட்டு வர்றேன்றான். ஏன்னா இருக்கிறதுக்கு இடம் இல்லை பாவம் அவனுக்கு, இருக்கிற இடமும் கெட்டு போகுதுன்னு. நிறைய கிறிஸ்தவங்க வீட்டில் அவனை பத்திரமா வச்சிருக்கிறாங்க, நல்லா கெஸ்ட் ரூம் எல்லாம் கொடுத்து, இந்த பிசாசுக்கு பெரிய மரியாதையெல்லாம் கொடுத்து அவனை ரொம்ப போற்றி புகழ்ந்து அவனை ரொம்ப பெரிய ஆளுன்னு நினச்சி இவனுக்கு பயந்து இவனுக்கு எல்லாம் பண்ணி இவனையே பெருசாக நினச்சி அப்படிலாம் வச்சிருக்கிறாங்க பாருங்க. இதெல்லாம் கெட்டு போயிடுமேன்றதான் அவன் பயப்படுறான். அவனுக்கு போக்குக்கு இடமில்லை. வானத்திலிருந்து தள்ளப்பட்டா இங்கே வந்தால் இங்கே இவங்க உட்காந்துட்டு இருக்கிறாங்க, இவங்க கையில் கொடுத்துட்டாரு ஆண்டவர் இதை பூமியை. அவனுக்கு போகிறதுக்கு இடையில அங்கே எங்கே சுற்றி திரிஞ்சிட்டு வரேன்றான். அங்கே எங்கேயா போனேன்னா யோபுவை பார்த்தேன், அந்த ஆளுக்கு பெரிய ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் கொடுத்து வேலி அடைச்சி வச்சுட்டு நான் உள்ள கூட நுழைய முடியாமல் இருக்குதுன்றான். அதுதான் கரெக்ட் அவனுக்கு. வெளியே இருந்து வேடிக்கை பார்க்க வேண்டியவன் அவன். வெளியே இருந்து ஆணு வாயை பொளந்து பார்த்து கொண்டிருக்க உங்க ஆசீர்வாதத்தையும் என்னுடைய ஆசீர்வாதத்தையும் ஆணு வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்கிறதுக்காக தான் கர்த்தர் அவனை இங்கே தள்ளினார். பொறாமையில் நிறைந்திருக்கிறான். அப்போ அவன் துன்பத்தை உபத்திரவத்தை எதுக்கு உண்டு பண்ணுகிறான்? அல்லது உண்டாகிற துன்பம், அந்த உலகத்தில் துன்பம் உபத்திரவம் நிறைய இருக்கு பாருங்க. இதெல்லாம் உண்டாகும் போது அவன் அதை பயன்படுத்தி கொள்கிறான். எதுக்கு பயன்படுத்துறான்? அந்த வசனத்தின் வெளிப்பாடை எடுத்து போடும்படியாக பயன்படுத்துகிறான். இதனால இடரல் அடைந்து விடுகிறார்கள் ஜனங்க. ஒரு ஒரு சின்ன பிரச்சனை வந்தோன்னா, ஏன் எனக்கு ஏன் அப்படி வந்தது, எனக்கு ஏன் அப்படி வந்தது? ஒரு பக்கம் என்ன பண்றாங்க ஜனங்க, ஏதோ நான் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் போலுக்கு அதான் எனக்கு வந்தது, தங்களே போட்டு மட்டையில் அடிச்சுக்கிறது, நான் பெரிய பாவியா இருப்பேன் போலுக்கு அதனால தான் எனக்கு இந்த பிரச்சனைலாம் வருதுன்னு. இன்னொரு பக்கம் என்ன பண்ணுறது, சரி நான் கேட்டதெல்லாம் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை போல இருக்குது, எப்படி இருந்தாலும் பிரச்சனை பிரச்சனை தான் வரதான் செய்யுது அப்படிங்கிற ஒரு எதனால வர்றதுன்னு வேதம் சொல்லுது. அதை கொஞ்சம் கூட கவனிக்கிறதே கிடையாது. யார் இதை பயன்படுத்துறது? இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கும் போது பிசாசு நல்லா பயன்படுத்த ஆரம்பிச்சிடறான். அதை அந்த வசனத்தை அந்த வசனத்தை குறித்த வெளிப்பாட்டை பிடுங்கி போடுகிறான், எடுத்து போடுகிறான். பாருங்க, எதுனால் குடும்பமாக இருக்கட்டும் தொழிலாக இருக்கட்டும், எது எத்தனையோ இடைஞர்கள் இடையூறுகள் இதெல்லாம் க சந்திக்கிறோம் நம்ம இல்லையா? இப்போ நான் ஊழியம் செய்கிறேன், எத்தனையோ இடையூறை சந்திச்சிருக்கிறேன். ஒவ்வொரு இடையூ இடையூறு அப்போ நான் பாட்டுக்கு பொட்டியை பார்க்குறப்பா முடிஞ்சது அவ்வளோதான், ஒரே இடையூறாக இருக்குது, பிரச்சனையாக இருக்குது, முடியாது அப்படின்னா என்றைக்கோ வேறையா போய் என்னத்தையா பண்ணிட்டுருப்பேன் நான். இதை பண்ணியிருக்கவே முடியாது. இடையூறு ரொம்ப அதிகம்தான், ஆனால் வெற்றியும் அதுக்கு மேலே பெரிய அதிகமாக இருக்கிறது. எங்க பார்த்தாலும் இடையூறு தான். இடையூறுக்கு மேலே இடையூறு. நேற்று தான் ஒரு இடையூறை மேற்கொண்டு வந்தால் இன்னைக்கு ஒரு புதிய இடையூறு உண்டாகுது. இது எனக்கு பழக்கமாயிடுச்சு இப்போ நல்லா. இதெல்லாம் பார்த்து எக்ஸ்பர்ட் ஆயாச்சு இப்போ. அது அடுத்த இடையூறு அதையும் பார்த்துடலாம் ஒரு கை என்னன்னு. இந்த இடையூறெல்லாம் பார்த்தாச்சு, கொஞ்சம் பார்த்து இதை புரிஞ்சுக்கிட்டா போதும். பாருங்க, புரிஞ்சுக்கிறதுல தான் விஷயம் இருக்குது, வெளிப்பாட்டில் தான் விஷயம். ஏன் வருது, எங்கேருந்து வருது? நான் என்னுடைய இதுலேருந்து நான் அசைய போகிறதில்லை, என்னுடைய நம்பிக்கையில் நான் விட்டு கொடுக்க போகிறதில்லை, நான் செய்ய வந்ததை நான் செய்தேன் தீர்வேன். நிற்கும் போது இடையூறெல்லாம் தகர்த்து எரியப்படுகிறது. அதனால தான் சொல்லியிருக்குது, காற்றை பார்க்கிறவன் விதைக்க மாட்டான், சிலர் வந்து இன்னைக்கு ஏன் ஏன் விதைக்கலாம் ஒரே காத்தா இருக்குதுங்க, நாளைக்கு ஏன் விதைக்கலாம் ஒரே மழையா இருக்குது, அடுத்த நாள் ஏன் விதைக்கலாம் ஒரே வெயிலாக இருக்குது. அப்புறம் எப்போதே அப்படிதான் அறுக்க போற. இப்படியே விதைக்காமல இருந்தால் ஒரு ஒரு நாளும் காற்றை பார்த்து மழையை பார்த்து வெயிலை பார்த்து விதைக்காம இருந்தால் எப்போதான் அறுக்க போற அப்படின்னா விளங்கலாம் உங்களுக்கு. அது எதையும் பார்க்காம செய்ய வந்ததை செய்கிறவர்கள் தான் அவர்கள் முன்னேறி செல்ல முடிகிறது. பாருங்க, வாழ்க்கைனா அப்படிதான். அப்ப புரிந்து கொள்ள வேண்டும், பிசாசு இதெல்லாம் பயன்படுத்தப்பா. நமக்கு வருகிற இடையூறுகள், கஷ்டங்கள், துன்பங்கள், இதெல்லாம் வர்ற கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள், பெரிய பிரச்சனைகள் எல்லாத்தையும் வச்சு பிசாசு என்ன பண்றான், ஒட்டு மொத்தமா இந்த வசனத்தின் வெளிப்பாடை பிடுங்கி பார்த்து எப்படியாவது இடரலடைய பண்ண வேண்டும் என்று தான் பார்க்கிறான். நல்ல கவனிங்க, வசனத்தை கேட்டும் பதினெட்டு, உலக கவலைகளும் ஐஸ்வர்யத்தின் மயக்கமும் மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சைகளும் உட்பிரவேசித்து. எப்படி எப்படிலாம் வர்றான் பாருங்க. உலக கவலைகள், ஐஸ்வர்யத்தின் மயக்கம். ஐஸ்வர்யத்தின் மயக்கம்னு உடனே சிலர் என்ன நினைக்கிறாங்க, ஐஸ்வர்யம் இருந்தாலே மயக்கம் வந்துடும்னு. ஐஸ்வர்யம் இல்லாத ஆளு கூட நிறைய மயக்கத்தில் தான் இருக்கிறாங்க. ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தில் தான் இருக்காங்க, கிடைக்காதான்ற மயக்கத்தில் இருக்கிறாங்க. ஆமாம், சிலர் கிடைச்ச ஆட்கள் அந்த மயக்கத்திலே இருக்கிறான். சில உண்ட மயக்கத்தில் இருக்கான், சிலர் பசி மயக்கத்தில் இருக்கான். இல்லையா? மயக்கம்னா என்ன? அதனால எனக்கு ஐஸ்வர்யம் வேணாம் பிரதர், மயக்கம் வேணாம். முட்டாள்தனம் அது. மயக்கம்னு சொன்னா, ஒரு மயக்கம்னா மயங்கி கிடக்கிறதுனா என்ன சொல்றாங்க இல்லையா? என்னையா மயக்கிட்டாங்களா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ பொய்ய கிய்ய சொல்லி புரட்ட சொல்லி தப்பான காரியத்தை நம்பி மயங்கி போயிட்ட அப்படின்னு அர்த்தம் இல்லையா? அப்ப மயக்கம்னா ஐஸ்வர்யத்தை குறித்த தப்பான எண்ணங்கள், தவறான எண்ணங்கள். கிடைச்சதெல்லாம் சுருட்டு, சுருட்டதெல்லாம் மூட்டை கட்டு, மூட்டை கட்டினது மேல பத்திரமா உட்காந்துக்க, தப்பான எண்ணம். அதுதான் ஊரெல்லாம் பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க ஜனங்க, தப்பான எண்ணம். இந்த மாதிரி தப்பான, அதான் ஐஸ்வர்யத்தின் எவனா சுருட்டி சுருட்டி மூட்டை கட்டி மேலே உட்காந்துட்டு இருக்கான் பாருங்க, இதையே வச்சு இதையே பாதுகாத்து எவனுக்கும் நான் தரமாட்டேன், நானே வச்சுக்குவேனாக்கும், இது பத்திரமா எனக்கு ஃபார் அ ரெய்னி டே, எனக்கு தேவைப்படுறப்ப எனக்கு இது அவசியமாக்கும், அதனால கிடைச்சதை விட்டுறக்கூடாதாக்கும். இப்படியெல்லாம் இருக்கிறவனு பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யத்தின் மயக்கத்தில் இருக்கிறான்னு அர்த்தம். அவன் தப்பான காரியங்களை எண்ணி கெட்டு போய் விட்டான்னு அர்த்தம். ஆனா ஐஸ்வர்யம் உள்ளவன் எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒன்னு தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஐஸ்வர்யம் உள்ளவர்களுக்கு உதாரத்துவமாய் கொடுக்க கற்றுக்கொடு என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எப்படி இருக்கணும்? ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் உதாரத்துவமாக கொடுக்கிறவர்கள், இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறது, இதுல தாராளம் உள்ளவர்களா இருக்கும்படி அவர்களுக்கு கற்றுக்கொடுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஆளை பாருங்க, அந்த ஆள் மயக்கத்துல இல்லை. பணத்தை என்ன பண்ணணும்னு தெரியுது அந்த ஆளுக்கு, எப்படி நல்ல விதத்துல செலவழிக்க வேணும்னு தெரியுது, எப்படி மூட்டை கட்டி உட்கார்ந்துக்கிறது இல்லை, நல்ல விதத்துல எப்படி செலவழிக்கிறதுன்றது அவனுக்கு விளங்கி விட்டது. இருக்கீங்களா? அப்ப உலக கவலை, ஐஸ்வர்யத்தின் மயக்கம், மற்றவர்களை பற்றி உண்டாகிற இச்சைகள். இச்சைகள்னு சொன்னா தவறான ஆசைகள்.
அதனால இதனால் இழுக்கப்படுறது, கொஞ்ச நாள் இதில் இழுக்கப்படுறது, கொஞ்ச நாள் அதில் இழுக்கப்படுறது, கொஞ்ச நாள் அது பின்னால் போகிறது, கொஞ்ச நாள் இது, இப்படிப்பட்ட இச்சைகள் உட்பிரவேசித்து என்னத்தை வசனத்தை நெருக்கி போட அதனால் பலனற்று போகிறார்கள். பாருங்க, வெளிப்பாடு உள்ளே வரும்போது பிசாசு வந்து டார்கெட் பண்ண ஆரம்பிக்கிறான். ஏன்னா நீங்கள் வெற்றி பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள், அடுத்த ஸ்டெப்பு வெற்றி தான். எப்படியாவது நீங்கள் அந்த வெற்றியை ருசி பார்த்துடக்கூடாதுன்னு அவனுடைய நோக்கமாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறேன், நிச்சயமாக ருசி பார்ப்பீர்கள். மைண்டை கிளியராக வச்சுக்கோங்க, மயக்கத்தில் இருக்காதீங்க, சரியான எண்ணங்களை உடையவர்களாக இருங்க. எது எதனால் வருதுன்னு தெரிஞ்சுங்க, எப்படி எதை மேற்கொள்ளலாம்னு தெரிஞ்சுங்க. எதையும் பார்த்து பயப்படாதீர்கள், கர்த்தருடைய வார்த்தையே பார்த்து கொண்டிருங்கள், அதையே கவனித்திருப்பது நலமாய் இருக்கும். பேதுரு வந்து தண்ணியில் நடன்னு சொன்னால் அவன் வந்து எப்படி நடந்தான்? அவன் நடன்னு சொன்னார், நடந்தான். நடந்தானா இல்லையா? அப்புறம் காற்றையும் கடலையும் பார்த்துட்டான். காற்றும் கடலையும் இவனை அமிழ்த்த முடியுமா? முடியவே முடியாது. காற்றும் கடலும் போட்டை வேணா அமிழ்த்தலாம். ஹலோ, போட்டில் இருக்கிற ஆளு ஐயோ காற்று பலமாக இருக்குன்னு சொன்னால் ஏதாவது அர்த்தம் இருக்குது. தண்ணியில் நடந்து போகிற ஆள் காற்றை பற்றி என்ன கவலை அவனுக்கு? காற்றாவது இதாவது அலையை பார்த்து என்ன கவலை அவனுக்கு? அலையை பார்த்து ஒன்றும் கவலையே கிடையாது. போட்டுனா கவலைப்படலாம். இவன் ஏற்கனவே தண்ணியில் நடந்துகிட்டு இருக்கிறான், இவனுக்கு என்ன பாருங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவனுடைய மைண்ட் எப்படி திங்க் பண்ணுது? அவன் போட்டில் இருக்க மாதிரி யோசிக்கிறான். அவனுடைய ட்ரைனிங் அப்படி. கடலில் இருக்கணும்னா போட்டில் இருக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கிறான் அவன். காற்று கடலும் வந்த உடனே ஐயோ அமிழ்ந்த போகிறோம் அப்படின்ற ஒரு எண்ணம் பாருங்க. ஆனால் நடந்துக்கிட்டு இருக்கிறான் இவன். ஆகவே உங்களுக்கு பயங்கள், சந்தேகங்கள், கவலைகள் இதெல்லாம் உண்டாகும் போது எதன் மூலமாக உண்டாகிறது? உங்களுக்கு இதுவரை கொடுக்கப்பட்ட ட்ரைனிங்னால உண்டாகிற காரியங்கள் அவைகள். ஹலோ, இதெல்லாம் வந்து நம்முடைய கண்களை மறைக்க ஆரம்பிக்கிறது. சரியா பார்க்கல பாருங்க. முதல்ல எப்படி நடந்தான்? வெளிப்பாட்டின் மூலமா நடந்தான். என்ன வெளிப்பாடு? இவர் யார்? இவர் கிறிஸ்து தேவனுடைய குமாரன். இவர் என்ன சொன்னார்? என்ன நடந்து வான்றார், ஆனால் நான் நடக்கிறேன். இப்ப வெளிப்பாடு எங்க போச்சு? வெளிப்பாடை விட்டுட்டு என்னத்தை பார்த்துட்டு இருக்கிறான்? அதனால தான் சொல்லி, இந்த வசனத்தை இருளிலே பிரகாசிக்கிற மொழியை போல இருக்கிற இந்த வசனத்தை நீங்கள் கவனித்திருப்பது நலமாயிருக்கும். உங்களை பிரச்சனையை கவனித்திருப்பது நலம் அல்ல, உங்களுடைய கவலையை கவனித்திருப்பது நலம் அல்ல, உங்கள் பயத்தை கவனித்துக் கொண்டிருப்பது நலம் அல்ல, உங்கள் சந்தேகங்களை கவனித்துக் கொண்டிருப்பது நலம் அல்ல, அவங்க இவங்க சொன்னதை கவனித்திருப்பது நலம் அல்ல. இந்த வசனத்தை கவனித்திருப்பது உங்களுக்கு நலமாயிருக்கும். என்னுடைய வாழ்க்கையில் இந்த வார்த்தை நிறைவேறுகிற வரை இதை கவனித்திருப்பது நலமா இருக்கும். நான் தண்ணிக்கு மேல நடந்து கொண்டிருக்கிறேன். நான் காற்றை பார்த்து பயப்படுவதில்லை, கடலை பார்த்து பயப்படுவதில்லை, பயப்பட மறுக்கிறேன். ஏனென்றால் ஏற்கனவே போயிட்டு இருக்கிறத அற்புத பாதை தான், அற்புதம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. நான் ஏன் பயப்பட வேண்டும்? பயப்பட மாட்டேன்.
இல்லை பிரதர், அப்படிதான் அவருக்கு இப்படி ஆயிடுச்சு பிரதர், நான் பயப்படல, கதையெல்லாம் பேசாதீங்க. அதை கவனிப்பது கவனித்திருப்பது எனக்கு நலம் அல்ல. கர்த்தருடைய வார்த்தையை கவனித்திருப்பது நலம். சுகத்தை குறித்த கர்த்தருடைய வார்த்தைகள், என்னுடைய பொருளாதார ஜெயத்தை குறித்த கர்த்தருடைய வார்த்தைகள், ஏராளம் தாராளத்தை குறித்த கர்த்தருடைய வார்த்தைகள், தேவனுடைய பராமரிப்பை குறித்த கர்த்தருடைய வார்த்தை, எனக்கு வருகிற எல்லா பிரச்சனைகளுக்கும் இருக்கிற பதிலை குறித்த கர்த்தருடைய வார்த்தைகள். பிரச்சனை அங்கே இருக்குது, பதில் இங்கே இருக்குது. இதன் வெளிப்பாடு என்னுடைய உள்ளத்தில் வேறொன்று இருக்கிறது. இதை கவனிக்க போகிறேன். வெளிப்பாட்டில் நடக்கிறான். வெளிப்பாட்டிலேருந்து கண் எடுத்து நடக்கிற காரியங்களை பார்க்கும்போது பயம் உண்டாகிறது. Irrational, totally irrational. அற்புதத்தில் நடந்துக்கிட்டு இருக்கிறான். கடல் காற்று இவனை ஒன்றும் பண்ண போகிறது இல்லை, எனக்கு தண்ணியில் நடந்துக்கிட்டு இருக்கிறான். ஆனால் பயப்படுறான். கொஞ்சம் கூட புத்தி சரி கிடையாது. சரியான நடந்தால் பயப்படக்கூடாது இல்லையா? தண்ணியில் நடக்கிற ஆள் பயப்படலாமா? கொஞ்சம் யாராவது தட்டி கொடுத்தவனே, ஏப்பா தண்ணியில் நடந்துட்டு இருக்க ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி தான் விளங்கிட்டு இருக்கோம். தண்ணியில் நடக்கிற ஆள் இவ்வளோ என்ன நடந்து வந்து ஏன் பயப்படுற அப்படின்னா யோசித்து பார்ப்பான். கொஞ்சம் கொஞ்சம் யோசித்து பாருங்கள், எந்த பாதையில் கடந்து வந்து நான் யோசித்து பார்க்குறேன், என்னுடைய பாதையை நான் யோசித்து பார்க்கிறேன். எத்தனை அற்புதங்கள், எத்தனை இடையூறுகள், எத்தனை பிரச்சனைகள், எத்தனை இடையூறுகள், எத்தனை மலைகளை சந்தித்து விட்டேன். ஆனால் அற்புதவதமாய் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறேன். எந்த மலையும் எந்த மனுஷனும் எந்த பிரச்சனையும் என்னை தடுத்து நிறுத்த முடியவில்லை, தடுத்து நிறுத்த முடியாது. நான் அதை பார்க்குறப்ப தான் அது தடையாயிடுது. நான் அதை பார்க்கறது இல்லை, எதை பார்த்து கொண்டிருக்கிறேன்? இதை பார்த்து கொண்டிருக்கிறேன். பாருங்க, வெளிப்பாடை விட்டுறக்கூடாது. வெளிப்பாடு வந்த உடனே நீங்க அற்புத மனிதர்களாகி விடுகிறீர்கள். வெளிப்பாட்டை பெற்ற மனுஷன் தேவனோடு நடக்க ஆரம்பிக்கிறான். தேவனும் அவனும் ஒன்றாகி விடுகிறார்கள். வெளிப்பாடை உடைய மனுஷன் வேற லெவல்ல இருக்கிறான். அவன் கிறிஸ்து யார்? அவர் என்னுடைய ஜீவன், என்னுடைய பலன், என்னுடைய மருந்து, என்னுடைய ஆரோக்கியம், என்னுடைய நீதி, என்னுடைய பரிசுத்தம், என்னுடைய மீட்பு. அவர் எனக்கு எல்லாவற்றுக்கெல்லாம், எனக்கு குறைவே இல்லை. அவர் எனக்கு எல்லாவற்றுக்கும் எல்லாமா இருக்கிறார் என்று நினைக்கிற மனுஷன் அவன் எங்கேயோ வேற லெவல்ல நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கான். அவன் அவனுடைய லெவல வேற. அதை பார்த்தா பிசாசு பயப்படுறான் பாருங்க. அப்ப நீங்க வெளிப்பாட்டை பெற்றுக்கொண்டீங்கன்னா உங்க லெவலே வேற ஆயிடுது பாருங்க. அதுல கவனத்தை செலுத்துங்க, அதையே கவனித்துக் கொண்டிருங்கள், அதன் பேரில் கண்களை வையுங்கள். Walk with God. வெளிப்பாட்டின் மூலமாக நீங்கள் தேவனோடு நடக்கிறீங்க. அவர் ஒரு லெவலில், நீங்க ஒரு லெவலில், நீங்க அவர் லெவலுக்கு போயிட்டீங்க. ஏனென்றால் அவரை போல எண்ண ஆரம்பித்து விட்டீர்கள். இருக்கீங்களா? இப்போ பாருங்க, பத்தொன்பது, இவர்களே முள்ளிடங்கள் விதைக்கப்பட்டவர்கள், வசனத்தை கேட்டு ஏற்றுக்கொண்டு ஒன்று முப்பதும் அறுபதும் ஒன்று நூறுமாய் பலன் கொடுக்கிறார்களே, இவர்கள் நல்ல இடத்தில் விதைக்கப்பட்டவர்கள். எப்படி பலன் கொடுக்குறீங்க? வசனம் வேலை செய்தா வசனத்தை கேட்டு அதன் பலன் கொடுக்குற ஆளை பாருங்க. என்னன்னா அந்த வசனத்திலே கவனத்தை செலுத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா?
சிலர் புரிஞ்சுக்கிச்சு எப்படின்னுது, அதிலேயே கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனால தான் பலன் உண்டாகிறது. முப்பது அறுபது நூறு வெவ்வேறு லெவலில் ரிசல்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அவங்க. உங்கள் விசுவாசத்தின்படி தான் உங்களுக்கு ஆக போகுது. நீங்கள் கேட்டதை வச்சு என்ன பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் நீங்கள் பலன் அடைவீங்களா அடைய மாட்டீங்களாங்கிறது அதில் தான் இருக்குது. பலன் நிச்சயமாக உண்டு. ஆனால் நீங்கள் அதை பற்றி என்ன பண்ண போகிறீங்க? இந்த வசனம் விதை எப்படி வேர்கொள்ள போகுது உங்களுக்குள்ள, எப்படி தண்ணி பாய்ச்ச போகிறீங்க, எப்படி தான் நாள்தோறும் இதை கவனித்திருக்க போகிறீங்க? தோட்டத்தை கவனிக்கலன்னா அது காடு முள்ளாயிடும், அது அவ்வளோதான். விதைச்சதெல்லாம் வந்து முள்ளு குறுக்கும் வந்து நெருக்கி போட்டுரும். அதான் இங்கே சொல்லியிருக்குது. வெளிப்பாட்டுக்கு மேலே கவலை வந்து அதிகமாகிடும். வெளிப்பாட்டு கொஞ்சம் ஞாயிற்றுக்கிழமை உள்ளுன்னு கேட்குறீங்க, கவலை திங்கள்லேருந்து சனிக்கிழமை வரைக்கும் கவலையின் மக்களால் நிறைஞ்சிருக்கீங்க. கவலை நிறைஞ்ச மாமியார், கவலை நிறைஞ்ச மைத்துனர், கவலை நிறைஞ்ச மச்சனிச்சி, கவலை நிறைஞ்ச அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி எல்லாம் சூழ இருக்கிறாங்க. கவலை நிறைஞ்ச தெருவில் இருக்கிறீங்க, கவலை நிறைஞ்ச ஊரில் இருக்கிறீங்க. வெறும் ஞாயிற்றுக்கிழமை வார்த்தையை கேட்டதுனால பிரயோஜனம் கிடையாது. இதை வைத்து என்ன பண்ண போகிறீர்கள்? இதையே கவனமாயிருந்து இதை கண்களுக்கு முன்பாக வைத்து இதிலே கவனமாயிருப்பது உங்களுக்கு நலமாயிருக்கும். அப்பொழுது முப்பது அறுபது நூறுமாய் பலனை நிச்சயமா காண்பீர்கள். எத்தனை பேர் சொல்றீங்க நிச்சயமா காண்பீங்க? சரி.